ஒரு தியானத்துக்கும் ஒரு சபதத்துக்கும் நடுவில் தமிழ்நாடு சிக்கி சீரழிஞ்சிட்ருக்கிற இந்த நேரத்தில் தொண்டன் அப்படிங்கிற ஒரு படம். ஆனால் அரசியல் பேசலை, அப்படியே அப்படி பேசக்கூடிய இந்த விஷயங்களுங்கிறது முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து தான். இந்த மேடைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. முட்டாள்கள் நிறைந்த சமூகத்தை அயோக்கியர்கள் ஆழ்வார்கள்னு பெரியார் சொன்னார். அப்படி தான் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தொண்டர்களையும் மக்களையும் முட்டாள்களாகவே வைத்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழலில் கடந்த ஆண்டு வந்து இந்தியாவிலேயே அதிக போராட்டங்கள் நடந்தது தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருபதாயிரம் இருபதாயிரங்களுக்கும் மேலான போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு நடந்திருக்குன்னு புள்ளி விவரம் சொல்லுது. இதை வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமாக ஜனநாயகம் இருக்குன்னு எடுத்துக்கிறதா அல்லது தமிழ்நாட்டில் தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு எடுத்துக்கிறதான்னு தெரியல. ஆனால் தொடர்ந்து இந்தியாவில் புறக்கணிக்கப்படும் ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. இப்படியான நிறைய போராட்டங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்னொரு பக்கம் ஒரு இடைத்தேர்தலில் ரொம்ப டேரிங்காக பணம் கொடுத்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது தொடர்ந்து வந்து நான் கடவுளில் வந்து அந்த தாண்டவன் வந்து உருப்படிகளை விலை பேசுகிற மாதிரி தான் இந்திய அரசியல் நடந்துகிட்ருக்கு. தாண்டவனாக மாநில கட்சிகளும் அந்த மலையாளத்துலேருந்து வந்து வாங்கிட்டு போவார்ல, அப்படி தேசிய கட்சிகளும் இருந்து கொண்டே இருக்கின்றன. இப்படியான ஒரு சூழலில் இந்த இப்போ வந்து அந்த தேர்தல் நிறுத்தி நிறுத்துறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அப்படி அப்படி வந்து நிறுத்துறதுனால எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. தஞ்சாவூர்லேயும் அரவக்குறிச்சிலையும் அப்படி தான் நிறுத்தினாங்க. திருப்பி நேர்மையாக நடந்துச்சா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் கல்வி திட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணாமல் பரீட்சையை நிறுத்துறதுனால ஒரு பயனும் கிடையாது. அப்படி தான் தொடர்ந்து இப்படியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது கல்வி திட்டத்தை மாற்றுவதற்கான, இந்த சமூகத்தை மாற்றுவதற்கான, இந்த அரசியல் அமைப்பை மாற்றுவதற்கான செயல்பாடுகள், ஒரு cinema வால் சமூக மாற்றம் உருவாயிடுமா அப்படின்னு கேட்டால், ஒரு புரட்சி நடந்துருமா அப்படின்னு கேட்டால், எனக்கும் அதில் எல்லாம் பெரிய நம்பிக்கை கிடையாது. ஆனால் இது ஒரு செயல்பாடு. எப்போவுமே உலகம் முழுவதும் பெரிய அரசியல் மாற்றங்களும் சமூக மாற்றங்களும் நடக்கும்போது அதற்கு கலை ஒரு மிக முக்கியமான ஆயுதமாக இருந்திருக்கிறது. அப்படி இந்த சமூக மாற்றத்திற்கான ஒரு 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 ஆயுதமாக கலையை பயன்படுத்துபவர்களில் சமுத்திரகனி சார் மிக முக்கியமான நபராக நான் கருதுகிறேன். அப்படியே அப்படியான ஒரு மாற்றத்தை வந்து எங்கேயோ வந்து ஒரே ஒரு சிரியால ஒரு குழந்தை கவிழ்ந்து கிடக்கிற இறந்து கிடக்கிற ஒரு புகைப்படம் எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு பாலச்சந்திரன் மலங்க மலங்க விழிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு புகைப்படம் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. எங்கேயோ இருக்கிற ஒரு பொண்ணு நந்தினின்னு ஒரு சின்ன பெண் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு யார் காலையிலையோ போய் எதுக்கு விழுறா, யாரோ ஒரு ஆள் செல்ஃபோன் டவர் மேலே எதுக்கு ஏறி நின்று சாவுறான். இந்த மாதிரி நிறைய செயல்பாடுகள் எல்லாம் சேர்ந்து அதெல்லாம் ஒரு நம்பிக்கை, இந்த சமூக மாற்றத்தை அரசியல் மாற்றத்தை எப்படியாவது நடத்திட முடியாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இப்படியான நம்பிக்கைகள் எல்லாம் சேர்ந்து நிச்சயமாக இன்னும் ஐந்து பத்தாண்டுகளில் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சிவில் சொசைட்டி ஃபார்ம் ஆகும் நான் நம்புகிறேன். அதற்கான ஒரு பெரிய செயல்பாடுகளை தனது தொடர்ந்த செயல்பாடுகளால் தனது கோபத்தையும் தனது வருத்தத்தையும் தனது பேரன்பையும் பதிவு பண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய சமுத்திரகனி சார் வந்து உண்மையிலேயே tamil cinema வின் ஆண் தேவதை தான். நன்றி, வணக்கம்.